வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி செவ்வந்திப்பூ. செவ்வந்தி பூலேயே இந்த மெரூன் கலர் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வருஷத்துக்கு ஒரு வட்டம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பூக்கும். இந்த மாதத்தில் தான் பூக்கும். கார்த்திகை, மார்கழி, தை இந்த 3 மாதத்தில் பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சும்மா ஒரு யார் வீட்டில் இருந்தாலும் ஒரு இதை கிள்ளி கொண்டாந்து வச்சிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இதாக இருக்கு பாருங்க, இந்த அளவுக்கு கிள்ளி கொண்டாந்து ஒரு குளிர்ந்த இடத்துல வச்சுட்டிங்கன்னா, சூரிய ஒளி படாத இடத்துல வச்சிங்கன்னா போதும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்துடும். இது நம்ம போன வருஷம் இந்த மேடைக்கு நம்ம நண்பர்கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்து வச்ச செடி தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஆண்டு 360 நாள் தண்ணி ஊற்றின பிறட்டு நமக்கு இந்த பலன் கிடைக்கிது. பாருங்கள் எவ்வளவு முட்டுன்னு. பூத்த பிறட்டு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பயங்கரமாக இருக்கும் பார்க்கவே, அந்த மெரூன் ஷேடாகவே இருக்கும் செடி, செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்படி பூ பூக்குதுன்னு நினச்சி நாங்கள் போடுற வீடியோ பார்த்து செடி வளர்த்திங்கன்னா 300 நாள் கஷ்டப்பட்ட பிறகு தான் நமக்கு ஒரு 200 கிராம் பூ கிடைக்கும். எல்லாரும் நினச்சிக்கிட்டு செடி வளர்க்க நினைக்காதீங்க. மாடி தோட்டமோ செடி வளர்க்குறதோ எளிது கிடையாது. ரொம்ப பொறுமை தேவை. என்றைக்கோ ஒரு நாள் தான் பலன் கிடைக்கும். ஆனால் பொறுத்தவன் தான் பூமி ஆழ்வான்ற மேனைக்கு நீங்கள் பொறுத்து இருந்தீங்கன்னா இதை ரசிக்க முடியும். ஆனால் எல்லோரும் செடி வளங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சுவாசிக்கிற சுவாசத்தில் ஒரு துளியாவது நம்ம உருவாக்கின ஆக்சிஜனாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. பூலாம் பூத்த பரட்டு வீடியோ போடுறேன். இதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இனி பூத்து முடித்த பிறட்டு காவு எடுத்து விட்டு நம்ம வச்சுருந்தோம்னா அடுத்த வருஷம்தான் பூக்கும். இது மெரூன் கலர், நம்மகிட்ட ஒரு மஞ்சள் கலர் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது ஒரு கலரு. அந்த கலர் பூக்கையெல்லாம் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது இன்னும் மொட்டையே வைக்கலை. இது இலையை பார்த்துக்கிட்டிங்களா ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு அதை பாருங்கள். அதோட இலையை பாருங்கள். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ் இலையோட வித்தியாசத்தை? இவங்க இப்போ தான் மொட்டை வைக்கிறதுக்கு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே இந்த மணிக்கு ஒரு வருஷம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். மொட்டு நான் வைக்க ஆரம்பிக்கலை ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் தழுத்து அதுக்கான பணிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தை மாதம் வரும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதே மணிக்கு நம்ம போட்ட வீடியோ போட்டோம்ல ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி செடி பாருங்கள், மொட்டு வச்சிட்டார். 10 நாளைக்கு முன்னாடி நம்ம போட்டோம்ல, சின்ன செடியாக இருக்குன்னு, 2 நாள் மழைக்கு சூப்பராகிட்டார் ஃப்ரெண்ட்ஸ். பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.